வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, பொதுவாக இன்றைக்கு குடும்பங்களில் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து அதன் காரணமாக குடும்ப நல நீதிமன்றங்களில் விவாகரத்து வழக்குகள் தாக்கல் செய்வது அதிகரித்து வருகிறது. இது பார்த்திங்கன்னா பொதுவாக நீதிமன்றங்களில் பதிவாகக்கூடிய விவாகரத்து வழக்குகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் இது தெரிய வருகிறது. ஆகவே இது போன்ற விவாகரத்து வழக்குகளில் மனைவி தரப்பில் ஜீவனாம்சம் கேட்டு மனு தாக்கல் செய்வது வழக்கமான ஒன்றுதான். இது இந்து திருமணச் சட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படி மனைவி தரப்பில் மனைவிக்காகவும் அவர்களுக்கு குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுடைய பராமரிப்பாகவும் இந்த வழக்கு விவாகரத்து வழக்கு விசாரணையில் உள்ள பொழுதே இடைக்கால ஜீவனாம்சம் வேண்டும் என்று மனு தாக்கல் செய்வது உண்டு. அந்த மனுவின் பேரில் விசாரணை செய்து நீதிமன்றமும் கணவர் தரப்பிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை மனைவிக்கும் அவருடைய குழந்தைக்கும் செலுத்த வேண்டும், மாதாந்திரம் செலுத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிப்பதும் உண்டு. பொதுவாக குழந்தைகள் இல்லாத தருணத்தில் மனைவி ஒருவர் மட்டும் இருக்கின்ற சூழலில் மனைவிக்கு மட்டும் இந்த ஜீவனாம்ச இடைக்கால பராமரிப்பு தொகை வழங்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது உண்டு. இது போன்ற வழக்குகளில் பார்த்திங்கன்னா பொதுவாக மனைவியானவர் இந்த குடும்ப நல நீதிமன்றங்களில் பிறப்பிக்கப்பட்ட அந்த இடைக்கால பராமரிப்பு தொகை போதாது என்று அந்த உத்தரவை எதிர்த்து உயர்நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்வதும் உண்டு. அதுபோல் கணவர் தரப்பில் அந்த தொகை தர மறுத்தோ அல்லது அதிகமாக குடும்ப நல நீதிமன்றம் இடைக்கால நிவாரணம் கொடுப்ப உத்தரவு பிறப்பித்துள்ளது, அதை குறைத்து வழங்கவோ கணவர் தரப்பிலும் மேல்முறையீடு செய்வதும் உண்டு. இப்படியான வழக்குகள் உயர்நீதிமன்றங்களில் அதிகப்படியான வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது. இது போன்ற சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா இந்த குடும்ப நல நீதிமன்றங்கள் பிறப்பிக்கின்ற இடைக்கால ஜீவனாம்ச உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யலாமா என்ற விவாதம் உயர்நீதிமன்றத்தில் நடக்கிறது. இந்த பிரச்சனையில் பார்த்திங்கன்னா நீதிமன்றத்துக்கு உதவுவதற்காக சரத் சந்திரன் என்ற வழக்கறிஞர் நியமிக்கப்படுகிறார். அவருடைய வாதங்களையும் எடுத்து வைக்கிறார். அப்போது நீதிமன்றம் அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட பின்பு இறுதியாக என்ன தீர்ப்பு இந்த வழக்கில் குறிப்பிட்டாங்கன்னா, பொதுவாக இது போன்ற அதாவது குடும்ப நல நீதிமன்றங்களில் பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால ஜீவனாம்ச உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய முடியாது, இது இந்து திருமண சட்டத்திலே இது போன்ற அங்கீகரிக்கப்படவில்லை என்பதை கோடிட்டு காட்டிய நீதிபதிகள், ஆனால் மேல்முறையீடு செய்ய முடியாவிட்டாலும் அந்த இடைக்கால ஜீவனாம்ச உத்தரவை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்யலாம். என்ன காரணம்னா, பொதுவாக இடைக்கால ஜீவனாம்ச உத்தரவு என்பது அந்த வழக்கு விசாரணை முடியும் வரைக்கும் தான். அதுக்கு வழக்கு விசாரணை முடிந்த பிறகு அந்த வழக்கில் என்ன தீர்வாகுதோ அதை பொறுத்து தான் வந்து பின்பற்றப்படுகிறது. அதனால் குறிப்பிட்ட காலத்திற்கான இந்த ஜீவனாம்ச உத்தரவை எதிர்த்து வந்து சீராய்வு மனு, அதாவது மறு ஆய்வு செய்வதற்கு மனு தாக்கல் செய்யலாம் என்று குறிப்பிட்ட நீதிபதிகள் இது சம்பந்தமாக இந்த குடும்ப நல நீதிமன்றங்கள் பிறப்பித்த இடைக்கால ஜீவனாம்ச உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவானதை அதை வந்து அந்த மனுவை தாக்கல் செய்த நபர்கள் வாபஸ் பெறும் பட்சத்தில் அவர்களுக்கான சீராய்வு மனு தாக்கல் செய்யும் உரிமையானது பாதுகாக்கப்படுகிறது என்று கூறி இந்த மேல்முறையீட்டு மனுவில் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த உத்தரவு வந்து ஒரு குறிப்பிடத்தக்க உத்தரவாக கருதப்படுகிறது. ஏன்னா இன்றைக்கு வந்து பல்வேறு வழக்குகள் வந்து விவாகரத்து வழக்குகள் தாக்கல் செய்வதோடு அதனோடு இணைந்த ஜீவனாம்ச உத்தரவு, இடைக்கால உத்தரவு வழக்குகளும் வந்து தாக்கல் செய்யப்படுகிறது. அது வந்து குடும்ப நல நீதிமன்றங்களோடு நின்று விடாமல் உயர் நீதிமன்றத்துக்கும் வந்து மேல்முறையீடு செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதனால் வந்து அதற்கு கடிவாளம் போட்டிருக்கிற மாதிரி இந்த தீர்ப்பு இருக்கிறது. ஆகவே வந்து கீழ்நிலை, அதாவது குடும்ப நல நீதிமன்றங்கள் பிறப்பித்த ஜீவனாம்ச உத்தரவில் வந்து மேல்முறையீடு செய்ய இயலாது, ஆனால் சீராய்வு மனு தாக்கல் செய்யலாம் என்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள், அதாவது 3 அமர்வு நீதிபதிகள் வந்து இந்த உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறார்கள். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் வந்து பதிவு செய்து வந்து வருகிறோம். அவ்வப்போது வெளியே வருகின்ற நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளையும் பதிவு செய்து வருகிறோம். பொதுவாக சமூகத்தில் மக்களிடையே சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலும் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை பரவலாக்க வேண்டும் என்ற காரணத்தின் அடிப்படையிலும் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. ஏனென்றால் வந்து சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருகிறது. ஆகவே இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த வீடியோக்கள், நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.